எழுத்தாளர் அமரர் சாண்டிலியன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் ஒன்று அத்தியாயம் இருபத்தி ஆறு அமைதியும் அபாயமும் பௌர்ணமி கழித்து மூன்று பகல்கள் பறந்து விட்டதால் ஆறு நாளிகைக்கு பிறகே வான விளிம்பில் தலை நீட்டிய சற்றே தேய்ந்த வெண்மதி இரவு பெரிதும் ஏறிவிட்ட அந்த சமயத்தில் சஞ்சலத்தின் வசப்பட்டு பஞ்சனையில் கிடந்த கடாரத்தின் அஞ்சுகத்தை காண அஞ்சிய காரணத்தால் தன் கிரணங்களை அந்த அரைச்சாளரத்தின் கட்டை மீது மட்டும் மெல்ல தொட்டு ஏறி திருடன் போல உள்ளே நோக்க முயன்று கொண்டிருந்தான் கட்டிலில் கிடந்த அந்த கட்டளகியை அந்த திருட்டுமதி காணும்படி விடக்கூடாதென்று திட்டமிட்டு சாளரத்தின் மேற்புறத்தில் தொத்தி ஏறிய பூங்குடியொன்று சாளரத்தை அரைபாகம் மறைத்து விட்டதன்றி தொங்கிய தன் கரங்களால் கட்டையில் பாய்ந்திருந்த வெள்ளிக்கிரணங்களையும் அகற்றிவிட அப்படியும் இப்படியும் அசைந்து கொண்டிருந்தது அந்த கொடியின் மனநிலையை புரிந்து கொண்டது போல சற்று தூரத்தில் இருந்த பெரிய இளவ மரம் ஒன்று அதற்கு துணை செய்ய இஷ்டப்பட்டு தன் இலைகளை கொண்டு சந்திரன் சிஷ்டியை பெரிதும் தடுத்ததல்லாமல் கடற்காற்றின் இலைகளை சலசலக்க விட்டு அறையில் துயின்ற பூங்கொடியின் சஞ்சல நிலை தனக்கும் புரிகிறது என்பதை புலப்படுத்திக் கொண்டு நின்றது அத்தனை இயற்கை பாதுகாப்பையும் மீறி அறையின் சாளரத்தில் ஏறி குதித்து உள்ளே நுழைந்த அந்த திருடன் யார் என்பதை சந்தேகத்துடன் பார்ப்பது போல அந்தி வேலையிலேயே பூத்துவிட்ட கொடியின் மலர்கள் சில தங்கள் பூங்கண்களை அகல விரித்து உள்ளே எட்டிப் பார்த்தன சாதாரணமாக இயற்கையின் கவர்ச்சி எழிலில் இதயத்தை பறிகொடுக்கும் இயல்பு வாய்ந்த தேவி மட்டும் அந்த இரவு நேரத்தில் தூங்காவிட்டாலும் அஞ்சன விழிகளை சிறிதும் திறக்காமலும் இயற்கை அழகுகளை அள்ளிப் பருகாமலும் செயலற்ற வண்ணமே பஞ்சனையில் படுத்து கிடந்தால் உடல் செயலற்று கிடந்ததே ஒழிய உள்ளம் செயலற்றிருக்காமல் பல பல எண்ண அலைகளில் புரண்டு கொண்டிருந்ததால் புறக்கண் விழிக்காவிட்டாலும் அகக்கண் பெரிதும் விழித்து மனம் எடுத்து காட்டிய காட்சிகளை எல்லாம் கொண்டிருந்தது அந்த காட்சிகளில் இன்பமும் துன்பமும் காதலும் கலையும் வீரமும் கோரமும் கோபமும் சுபமும் எல்லாமே கலந்து கிடந்ததால் பாபத்தாலும் புண்ணியத்தாலும் சம வலிமையுடன் இழுக்கப்படும் ஆத்மாவின் நிலையற்ற தன்மையிலிருந்து அவள் மனம் கடாரத்தின் பெரிய ஆசார வாசல்களும் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் அகண்டமும் அவள் மனக்கண் முன்பு எழுந்ததால் அவள் இதயத்தில் பெருமிதம் சில தாண்டவும் ஆடியது பின்பு தாயாதியான ஜெயவர்மனின் அநீதிகளையும் சாம்ராஜ்ய பீடத்தில் அமர வேண்டிய தன் தந்தையும் தானும் ஒரு சிறுவணிகன் தயவுக்கு ஏங்கி நிற்கும் நிலைக்கு வந்துவிட்டதையும் எண்ணி ஏக்கத்திற்கு சில வினாடிகள் இலக்காகியது அவள் இதயம் அப்படி ஏங்கி நிற்பது தாங்கள் மட்டுமல்லவென்ற நினைப்பும் எந்த சோழ சாம்ராஜ்யத்தின் உதவியை நாடி வந்தோமோ அந்த சோழ சாம்ராஜ்ய பீடத்தில் ஒரு நாள் அமரக்கூடிய இளவலும் அவன் படைத்தலைவரும் கூட தங்கள் நிலையிலேயே இருக்கிறார்கள் என்பதால் ஏற்பட்ட எண்ணமும் அவள் உள்ளத்திலே எல்லத்தனை சாந்தியையும் ஏற்படுத்தியது அந்த எல்லத்தனை சாந்தியில் கலந்து கிடந்த படைத்தலைவன் முகம் அவள் மனக்கண் முன் இளவே அவள் இதயத்தில் இன்பம் வெல்லமென புரண்டது அவள் நரம்புகள் ஒவ்வொன்றிலும் காதல் சுவையோடி முகத்திலும் படர்ந்து முகத்தில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் நிலவ வைத்ததால் அவள் மிதமிஞ்சிய சாந்தியாலும் ஆனந்தத்தாலும் பெருமூச்சு விட்டாள் அதுவரை செயலற்று கிடந்த அவள் கையும் பஞ்சனையில் ஏதோ தேடுவது போல தேடி தேடிய பொருள் அகப்பட்டதால் அதை பலமாக பிடித்து கொண்டது அப்படி பிடித்து கொண்டதன் விளைவாக அவள் உணர்ச்சிகள் திடீரென கொந்தளித்து எழவே அவள் துடித்து பஞ்சனையில் எழுந்து உட்கார முற்பட்டாள் ஆனால் அவள் இருளில் தேடி பற்றிய ஆடவனின் கரம் அவளை எழுந்திருக்க விடாமல் தடுத்ததன்றி அஞ்ச வேண்டாம் நான் தான் என்ற சொற்களும் அவள் காதில் ஒழித்தன உள்ளத்தின் எழுச்சியாலும் உணர்ச்சிகளின் தூண்டுதலாலும் அவள் கனவில் தேடிய கை நனவில் கிடைத்ததாலும் அப்படி கையை பற்றி பஞ்சனையில் தான் அருகில் உட்கார்ந்திருந்தவன் தன் உள்ளத்தையெல்லாம் கொள்ளை கொண்ட இளைய பல்லவன் என்றாலும் அஞ்ச வேண்டாம் என்ற சொற்கள் உண்மையில் அவள் அச்சத்தை அறவே வெட்டிவிடுவதே என்றாலும் அந்த நியாயத்திற்கு புறம்பாகவே நடந்து கொண்ட அவள் மனம் உண்மையில் அவள் சிந்தையில் அச்சத்தையே விளைவித்ததால் சில வினாடிகள் என்ன செய்வதென்று அறியாமல் அவள் பஞ்சனையில் படுத்தே கிடந்தாள் நள்ளிரவில் ஓர் ஆடவன் கள்ளத்தனமாய் தன் கட்டிலின் முகப்பில் உட்கார்ந்திருப்பது எத்தனை முறைகேடு எத்தனை விபரீதம் என்பதை நினைத்ததால் அவள் மனதில் சஞ்சலம் எத்தனையோ மடங்கு அதிகமாகவே சஞ்சலத்தைக் குறிக்கும் பெருமூச்சு ஒன்றையும் விட்டாள் அந்த சஞ்சலத்தோடும் அச்சத்தோடும் சில வினாடிகள் மௌனமாக படுத்து கிடந்த அந்த அஞ்சன விழியால் தன் நெஞ்சத்தில் அத்தனை சஞ்சலத்தையும் அச்சத்தையும் மீறி இன்பமான ஒரு கள்ளத்தனமும் ஊடுருவி நிற்பதை உணர்ந்து கூடிய விரைவில் நெறியை தகர்த்து எரிய உணர்ச்சிகள் எத்தனை துணை செய்கின்றன என்பதை எண்ணி இயற்கையின் சக்தியை குறித்து பெரிதும் வியந்தால் அவளுக்கு சஞ்சலம் இருந்தது கடந்த கால நிகழ்ச்சிகளைப் பற்றி கள்ளத்தனம் இருந்தது உள்ளத்தில் ஓடிய எண்ணங்களின் விளைவாக வியப்பு இருந்தது எண்ணங்களை தடுக்க முடியவில்லையே என்ற காரணத்தால் ஆனால் இத்தனையையும் மீறிய வெட்கம் ஒன்று அவளை அழுத்தி கொண்டதே அது எதனால் இந்த கேள்வியை அவள் தன்னைத்தானே இரண்டு மூன்று முறை கேட்டுக்கொண்டாள் உடனே விளங்கவில்லை அவளுக்கு விளங்கிய போது தைரியமும் அடைந்தாள் பெண்களின் வெட்கம் தான் பெண்களின் நெறியை பாதுகாக்கும் பலத்த இரும்பு கவசம் என்பதை புரிந்து கொண்டாள் தேவி வெட்கம் பயத்தை அளிக்கிறது பயம் நெறியை காக்கிறது இவை இரண்டும் இல்லாததால்தான் ஆடவர் சீக்கிரம் நெறிகுலைந்து விடுகிறார்கள் இவை இரண்டும் இருப்பதால் பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்ட காஞ்சனாதேவி இளைய பல்லவன் கையிலிருந்து தன் கையை மெல்ல விடுவித்துக் கொண்டு பஞ்சனையில் எழுந்து உட்கார்ந்தாள் அவள் கையை தன் கையிலிருந்து திருகி விடுவித்துக் கொண்டதையும் சரியிலன படுக்கையில் எழுந்து முழந்தாள்களை கட்டிக் கொண்டு உட்கார்ந்து விட்டதையும் கண்ட இளைய பல்லவன் அவளை சில வினாடிகள் உட்டு நோக்கினான் எட்ட இருந்த சாளரத்தை தொட்டு நின்ற கரங்கள் உள்ளே முழுவதும் பாயவில்லை என்றாலும் அரைகுறை வெளிச்சத்தை அந்த அறைக்குள்ள வீசியதால் மங்களான மங்கள ஒளி அறையில் பரவி நின்றது காஞ்சனா தேவியின் அது தனி அழகு வாய்ந்திருப்பதை தெளிவாக பார்க்க முடியாத தன்மையிலேயே அது பெரும் மர்மம் கலந்திருந்ததையும் அந்த மர்மமே தன் உள்ளத்தை ஆட்டி அலைக்கழிப்பதையும் உணர்ந்தான் இளைய மங்களான வெளிச்சத்தில் லேசாக தெரிந்த காஞ்சனாதேவி அவன் கண்களுக்கு மெல்லிய ஒளித்திரைக்குப் பின் வீற்றிருந்த தெய்வீக மங்கை போல காட்சியளித்தாள் தெய்வீகமான எதுவும் முழுவதும் கண்ணுக்கு புலப்படுவதில்லை அப்படி புலப்படாத காரணத்தாலேயே அதில் மர்மம் கலக்கிறது அப்படி துளிர்விடும் மர்மமே அதனிடம் ஆசையை தூண்டுகிறது அது இயற்கையின் விசித்திரம் என்று எண்ணினான் இளையப்பல்லவன் இத்தகைய எண்ணங்களால் நீண்ட நேரம் மௌனமே சாதித்த இளையப்பல்லவனிடம் மனம் பாகாய் உருகிய காரணத்தால் மெல்ல காஞ்சனா தேவியே உரையாடலை தொடங்கி இரவு மிகவும் ஏறிவிட்டது என்றாள் ஆம் ஏதோ பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக பதில் சொல்லுவது போல இருந்தது இளைய பல்லவனின் குரல் இந்த வீட்டில் நிசப்தம் நிலவி கிடக்கிறது என்று மிக மெல்லிய குரலில் சொன்னாள் காஞ்சனாதேவி மனம் சஞ்சலப்பட்டிருந்ததால் வேறு யாரும் அந்த அறையில் இல்லை என்ற உணர்ச்சி கூட இல்லை அவளுக்கு ஆம் என்று இளைய பல்லவன் பழைய பதிலையே சொன்னான் எல்லோரும் உறங்கியிருக்க வேண்டும் என்று சுட்டிக் காட்டினால் அவள் நீங்கள் மட்டும் ஏன் உறங்கவில்லை என்ற கேள்வி அவள் பேச்சில் மறைந்து கிடந்தது அந்த மறைபொருளை புரிந்து கொள்ளாதவன் போல பதில் கூறிய இளைய பல்லவன் ஆம் எல்லோரும் உறங்கிவிட்டார்கள் இருவரை தவிர என்றான் யார் அந்த இருவர் என்று கேட்டாள் காஞ்சனாதேவி நம்மை தப்புவிக்கும் பொறுப்பு வாய்ந்த இருவர் யாரை சொல்லுகிறீர்கள் அனபாயரையும் அமீரையும் தான் சொல்லுகிறேன் இருவரும் என்ன செய்கிறார்கள் வெளியே சென்று விட்டார்கள் இந்த இரவிலா ஆமாம் எந்த இடத்திற்கு என்னிடம் சொல்லவில்லை நீங்கள் கேட்கக்கூடாதா கூடாதா கேட்க சந்தர்ப்பம் இல்லை ஏன் சந்தர்ப்பம் இல்லை எல்லோரும் படுக்க சென்றோமல்லவா ஆமாம் அவர்களும் படுக்கச் செல்வதாக பாசாங்கு செய்தார்கள் சிறிது நேரத்திற்கெல்லாம் அமீரும் அனபாயரும் என்னுடைய அறைக்கு எதிர் அறையிலிருந்து வெளியே வந்தார்கள் ஏதோ ரகசியமாக பேசிக்கொண்டார்கள் பிறகு அடிமேலடி வைத்து சத்தம் போடாமல் வாயிலை நோக்கி நடந்தார்கள் சில வினாடிகளில் கதவை திறந்து மூடும் சத்தம் கேட்டது என்று விளக்கினான் இளைய பல்லவன் இந்த மர்மத்தின் காரணம் விளங்காததால் காஞ்சனா தேவி மீண்டும் மௌனம் சாதித்தாள் பிறகு வாய்விட்டு தன் சந்தேகத்தை கேட்கவும் செய்தாள் இளைய நாம் அனைவரும் ஒரே நிலையில்தானே இருக்கிறோம் என்று ஆம் என்று ஒப்புக்கொண்டான் இளைய அனபாயருக்கு கலிங்கத்தில் உள்ள ஆபத்து நமக்கும் உண்டு ஆமாம் உண்டு அப்படியிருக்க நம்மிடம் சொல்லிச் சென்றால் என்ன எதற்காக இத்தனை மர்மமாக செல்ல வேண்டும் அதுதான் எனக்கும் புரியவில்லை ஆனால் ஒன்று நிச்சயம் இது தகுந்த காரணமில்லாமல் அனபாயர் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார் அது சரி ஆனால் பாலூரில் அவருக்கு ஆபத்து காத்திருக்கிறதே ஆம் தலை போகும் ஆபத்து அப்படி இருக்க உங்களை துணை கொண்டு செல்லலாமே துணையைத்தான் அழைத்துச் சென்றிருக்கிறாரே யார் அமீரா ஆம் உங்களை விட அமீர் பெரும் துணையா அப்படித்தான் அனபாயர் நினைக்க வேண்டும் இதை சொன்ன இளைய பல்லவன் குரலில் துயரம் ததும்பி நிற்பதை கவனித்தால் கடாரத்தின் இளவரசி அதன் காரணமும் அவளுக்கு தெல்லென விளங்கவே செய்தது பல போர்களில் தோளுடன் தோல் உராய்ந்து நின்ற அருமை நண்பனை விட அரபநாட்டு அமீரை ஏன் பெரிதாக நினைக்கிறார் அனபாயர் என்பதை நினைக்க நினைக்க அவளுக்கும் வேதனையாகவே இருந்தது இந்த வேதனையும் வேதனையால் இளைய பல்லவனிடம் ஏற்பட்ட கருணையும் அவள் கையில் ஒன்றை மீண்டும் நீட்டி சற்று எட்டி உட்கார்ந்திருந்த அந்த பல்லவ இளவரசனின் கையை சிறைப்படுத்தச் செய்தன அப்படி தன்னை நாடி வந்த பூங்கரத்தை வேதனையின் விளைவாக சற்று அழுத்தவே பிடித்தான் இளைய பல்லவன் அதுவரை விலகியே உட்கார்ந்திருந்த தேவி அவனை அணுகி உட்கார்ந்தாள் அவளுடைய அஞ்சன விழிகள் துயரம் தூய்ந்த அவன் முகத்தை ஏறெடுத்து நோக்கின உங்கள் உள்ளத்தின் வேதனை எனக்கும் புரிகிறது என்று மெல்ல வார்த்தைகளை உதிர்க்கவும் செய்தாள் அவள் சோழர் படை தலைவனும் மகாவீரனுமான கருணாகர பல்லவனின் மனம் அந்த சமயத்தில் பெரிதும் வேதனையில் சிக்கி குழம்பிக் கிடந்ததால் அவன் பதிலேதும் சொல்லவில்லை பெருமூச்சொன்றுதான் பதிலாக வெளிவந்தது வீணாக வருந்தாதீர்கள் என்று சமாதானப்படுத்த காஞ்சனா தேவி துயரத்துடன் ஒழித்தன இளைய பல்லவன் சொற்கள் வீண் வருத்தமல்ல தேவி என்றான் அவன் அனபாயர் அமீரை துணை கொண்டு செல்ல காரணம் இருக்கும் என்றாள் தேவி இத்தனை நாள் அவர் என் துணையை தவிர வேறு துணையை நாடியதில்லை என்று சுட்டிக்காட்டினான் இளைய பல்லவன் சோழ நாட்டில் அது சரி இப்போதுள்ள காலதேச வர்த்தமானங்கள் வேறல்லவா என்றாள் வேறுதான் போகிற இடத்தை அலுவல என்னிடம் சொன்னால்தான் என்ன நீங்கள் உறங்கிவிட்டதாக நினைத்திருக்கலாம் எழுப்ப இல்லையா இளவரசருக்கு உண்டு உண்டு என்று கூறிய காஞ்சனா காஞ்சனாதேவி மேற்கொண்டு என்ன சொல்வதென்று அறியாமல் சில வினாடிகள் தத்தளித்தாள் பிறகு கேட்டாள் ஆமாம் நீங்கள் எதற்கு வந்தீர்கள் இங்கு என்று அமைதியை நாடி வந்தேன் என்றான் இளைய பல்லவன் அவன் சொன்னது நன்றாக புரிந்தது அவளுக்கு அவன் கைகளை பிடித்து கொண்டாள் அவள் அதில் ஓரளவு அமைதி ஏற்பட்டது இளைய பல்லவனுக்கு ஆனால் அமைதியை நாடிய அவன் அதே சமயத்தில் அந்த நகரத்தின் வேறொரு கோடியில் பெரும் ஆபத்தை நாடி அனபாயன் சென்று கொண்டிருப்பதை மட்டும் அறியவில்லை அத்தியாயம் இருபத்தி ஏழு எங்கே என் தந்தை ஆரம்பத்தில் சாளரத்தின் அடிக்கட்டையை மட்டும் தொட்டு நின்ற வெண்மதி கிரணங்கள் இரவு ஏறிவிட்டதால் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க இஷ்டப்பட்டன போல அறையின் நடுவில் இருந்த பஞ்சனை மீதும் லேசாக பாய்ந்துவிட்ட அந்த மனோகர வேளையில் கடாரத்து கட்டளகையின் பட்டு கைகள் தன் கைகளை ஆவலுடன் பற்றிய காரணத்தால் முதலில் இருந்த சஞ்சலம் சற்றே நீங்கி மனம் ஓரளவு அமைதியை பெற்றுவிட்டதன் விளைவாக மெல்ல நீண்டதொரு பெருமூச்சு விட்ட இளைய பல்லவன் அந்த அமைதி எத்தனை நிலையற்றது என்பதை சில வினாடிகளுக்குள் புரிந்து கொண்டான் அறையின் சூழ்நிலையும் வெளியிலிருந்து காற்றில் மிதந்து வந்த இரவு பூத்த மலர்களின் நறுமணமும் அருகிலிருந்த பருவ பெண்ணின் அருமை எழில்கள் அள்ளி வீசிய காந்த கதிர்களும் மெத்தென்ற பஞ்சசயனமும் அதைவிட மெத்தென மேலே உராய்ந்த பக்குவ உடலும் ஆகிய அனைத்துமே எத்தகைய சஞ்சலத்தையும் அறுத்து அமைதிக்கும் இன்ப உலகத்திற்கும் இழுத்துச் செல்லும் பெரும் சக்திகள் என்றாலும் அத்தனை சக்திகளும் தன் மனதிற்குள் போதிய சாந்தியை அளிக்கும் திறனை பெற முடியாததை நினைத்து பரிதாப பெருமூச்சு விட்ட இளைய பல்லவன் காமத்தின் சக்தியை விட நட்பின் சக்தி எத்தனை வலிது என்பதை நினைத்து வியக்கவும் செய்தான் அழகிற சிறந்த ஆரணங்கு ஒருத்தி பக்கத்தில் இருக்க அனபாயனை பற்றிய எண்ணங்கள் திரும்ப மனதில் அலைமோதி இடையே கிடைத்த அமைதியை திரும்ப திரும்ப உடைப்பதை விட அமீரை நினைத்து விட்டாரே அரச குலத்தாரின் அன்பு இப்படித்தான் நிலையற்றதோ என்னமோ என்று தனக்குள்ளேயே எண்ணமிட்டான் பாலூர் பெருந்துரை அன்றிரந்த அபாய நிலையில் ஆபத்தை பற்றி சிறிதும் லட்சியம் செய்யாமல் அனபாயன் சென்றது அவனுக்கு எந்த வியப்பையும் அளிக்கவில்லை என்றாலும் தன்னை விட்டு அமீரை துணை கொண்டு சென்றது மட்டும் அவனுக்கு பெரும் வியப்பையும் மனக்குதிப்பையும் அளிக்கவே அவன் இதயத்தின் இன்ப நிலை அகன்று துன்ப நிலையே துள்ளி நின்றது அந்த துன்ப நிலையின் விளைவாக அவன் நீண்ட நேரம் பேசாமல் இருந்தான் அவன் ஏதும் பேசாவிட்டாலும் சில வினாடிகளுக்குள் அவன் மனநிலை மாறிவிட்டதையும் தான் அளித்த மன அமைதியை தன்னை விட பெரும் சக்தியொன்று உடைத்து விட்டதையும் வெகு சுலபத்தில் புரிந்து கொண்ட காஞ்சனாதேவி அனபாயனுக்கும் இளைய பல்லவனுக்கும் இருந்த நட்பின் உரத்தைப் பற்றி பெரிதும் வியப்படைந்து இந்த இருவரின் நட்பு பெரும் காரியங்களை சாதிக்க வல்லது என்றே எண்ணினாள் தன் கைகள் அவன் கைகளை பிடித்த போது தன் விரல்களுடன் இணைந்த அவன் விரல்கள் மேற்கொண்டு விஷமம் ஏதும் செய்யாமல் சில வினாடிகளுக்குள் செயலற்று விட்டதையும் தன் உடல் உராய்ந்ததும் பதிலுக்கு சாய்ந்து கொடுத்த அவன் உடம்பு கூட திடீரென உணர்ச்சியற்று விட்டதையும் கவனிக்கத் தவறாத தேவி அவன் இதய வேதனையை நன்றாக அறிந்து கொண்டாளாததால் அவனை மீண்டும் சமாதானப்படுத்த முயன்று அனபாயர் உங்களை விட்டு அமீரை அழைத்துச் சென்றதை நீங்கள் இத்தனை பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்றால் மெதுவாக இளைய பல்லவன் இதற்கு உடனடியாக பதிலேதும் சொல்லவில்லை குனிந்த தலை குனிந்தபடி உட்கார்ந்திருந்தான் பிறகு தலையை நிமிர்த்தி அவள் முகத்தை அவன் ஏறெடுத்து பார்த்தபோது அவன் வாயினால் எதுவும் பேசாவிட்டாலும் ஏன் அவசியமில்லை என்ற கேள்வி மட்டும் அவன் கண்களில் தொக்கி நின்றது அந்த கேள்வி கூட கண்ணிமைக்கும் நேரத்தில் அவன் கண்களில் இருந்து அகன்றது பிரமித்து அவள் முகத்தையே பார்த்தன வேல்களை விட கூறிய அவன் கண்கள் மாறிவரும் இருளும் ஒளியும் போல அவன் சித்தம் மாறுபட்ட சக்திகளால் இழுக்கப்பட்டது அவள் முக வசீகரத்தில் அவன் மீண்டும் மயங்கினான் இரவு ஏறிவிட்டதால் பஞ்சனை மீது பாய்ந்த பால் நிலவு அவள் முகத்தில் மிக வெண்மையாக அடித்திருந்தது அந்த வெண்மையில் அவ்வப்பொழுது அவள் கண்களில் ஏறும் குங்கும சிவப்பு கூட தெரியாததால் நல்ல பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்ட சிலை என காட்சியளித்தாள் தேவி அந்த வெண்மை முகத்தில் கலந்த வெண்மதியின் வெண்கிரகணங்கள் அவள் கூந்தலிலும் கன்னங்களிலும் பிரதிபலித்து முகம் பூராவும் கலப்பரமற்ற மயமாக அடித்துக் கொண்டிருந்தது வெண்கிரணங்களில் கண்கள் பேரொளி வீசின அத்தனை ஒளிக்கும் விழுக்காத உதடுகள் மட்டும் அதிக சிவப்பாக பிரகாசித்து இருமுறை மெல்ல விரிந்து மூடின அப்படி மூடிய சமயத்தில் ஒரு கணம் தெரிந்த இரண்டு உள்முத்துக்கள் திடீரென இளைய உள்ளத்தை அல்லவே செய்தன பெரும் மாயையில் மீண்டும் சிக்கினான் இளைய நிலவில் ஒரே ஒளிமயமாக கிடந்த அந்த பருவமங்கையின் வசீகர வதனத்தில் ஒவ்வொரு அசைவிலிருந்தும் காமக்கனைகள் கணக்கின்றி எழுந்து அவன் சித்தத்தில் பாய்ந்தன ஏதோ சொல்ல உதடுகள் விரிந்த போது கவிழ்க்கப்பட்ட குமிழ் கண்ணாடி போல எழுந்திருந்த கபோலங்களில் விழுந்த குழிவுகளும் உதடுகள் மூடியதும் ஏதோ மந்திர ஜாலம் போல் அவை மறைந்துவிட்ட மாயமும் கேள்வி கேட்க எழுந்தன போல எழுந்து தாழ்ந்த பருவங்களின் அசைவும் சிறிது நேரம் நிலைத்து நின்று திடீரென கொட்டிய இமைகளும் பளிச்சு பளிச்சென்ற பற்பல ரகசிய செய்திகளை சொல்லவே பிரமிப்பில் ஆழ்ந்து கிடந்தான் இளைய பல்லவன் தேவி மட்டும் இஷ்டப்பட்டிருந்தால் அந்த பிரமிப்பில் அவனை நீண்ட நேரம் ஆழ்த்திய வைத்திருக்கலாம் ஆனால் அப்படி அவன் மீது கண்களை வீசிய காஞ்சனா தேவி அவன் பிரமிப்பை உடைக்கவும் முயன்றாள் நான்கு வேல்களும் உராய்வது போல் தான் கண்களும் அவன் கண்களும் உராய்ந்த சமயத்தில் அவன் கண்களே வெற்றியடைந்ததையும் அவன் வெறித்த பார்வை தன் கண்களுக்குள் பாய்ந்து இதயத்துக்குள்ளேயும் புகுந்து இதயத்தை மூடியிருந்த வெட்கச்சீலையைக்கூட கூட களைவதைப் போன்ற பிரம்மையை தனக்கு அழித்து விட்டதையும் கண்ட காஞ்சனாதேவி பெரும் சங்கடத்திற்கு இலக்கானாள் அந்த சங்கடத்தின் விளைவாகவோ மேற்கொண்டு அந்த நிலை நீடித்தால் விளைவு என்ன ஆகுமோ என்ற பயத்தாலோ அவள் திடீரென அவன் கைகளை பற்றி நின்ற தன் கைகளை விடுவித்துக் கொண்டாள் பஞ்சனையில் சற்று நகர்ந்து உட்கார்ந்து கொண்டாள் அந்த இரண்டு செய்கைகளாலும் அவன் பிரமிப்பை உடைத்து விடலாம் என்று எதிர்பார்த்த காஞ்சனா தேவி அவை இரண்டும் வேறு விபரீதங்களுக்கு தூண்டிவிட்டதை மறு வினாடி உணர்ந்து என்ன செய்வதென்று தெரியாமல் திணறினாள் கைகள் விடுவிக்கப்பட்டதும் திடீரென துடித்து பஞ்சனையிலிருந்து விடுதலையடைந்த அவன் கரங்கள் இரண்டும் அவள் முகத்தை சிறைப்படுத்தி நிலவொலிக்காக அதை நன்றாக திருப்பின அவன் முரட்டு உள்ளங்கையில் அவள் பட்டு கண்ணங்கள் குலைந்தன சற்றே திருப்பப்பட்டதால் நிலவொளி பூரணமாக விழுந்த முகத்தின் ஒவ்வொரு சாயையும் அவன் கண்கள் ஆராய்ந்தன கண்ணங்களின் வளவளப்பை கைகள் உணர்ந்தன முகம் லேசாக திருப்பப்பட்டதால் அவள் வீசிய கடைக்கண் பார்வையின் வேகத்தை அவன் கண்கள் உணர்ந்தன கண்ணங்கள் அழுத்தி பிடிக்கப்பட்டதால் இன்ப வேதனையால் அத்தனை நிலவிலும் சிவந்துவிட்ட நூதல் அந்த சிவப்பை நாசி மீது பாய்ச்சி நிலவில் பூத்திருக்கும் புதுச்செம்பருத்தி போல் அடித்திருந்ததை கண்கள் மட்டுமென்ன அவன் இதயமும் கவனிக்கவே செய்தது கண்ணும் கண்மூலம் இதயமும் கவனித்தவை இவை இவை காணாதவற்றை சித்தம் கற்பனை செய்தது கண்டது உணர்ச்சிகளை பேரிரைச்சலுடன் அவன் உள்ளத்திலிருந்து எழுந்து அலைமோதின அந்த அலைகளில் சிக்கி தத்தளித்தால் அஞ்சன விளையாளம் கூடத்தான் அலைகளிலிருந்து இதயத்தை மீட்க விரும்பிய அவள் விழிகளை சற்றே மூடினாள் மூடியதால் அவன் பார்வையிலிருந்து மீளலாம் என்றுதான் நினைத்தாள் ஆனால் மூடிய கண்கள் உள்ளே பல வாயில்களை திறந்துவிடவே இளைய பல்லவன் கண்கள் எல்லா இடங்களையும் எட்டி பார்ப்பன போலவே தெரிந்தன அந்த கடாரத்தின் கட்டளகைக்கு அந்த எண்ண கடலிலிருந்து கடலின் அலைகளிலிருந்து அதன் சுழல்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயன்றாள் அவள் அத்தனை அலைகளையும் சுழல்களையும் மீறி எல அவள் மனம் மீள முடியாமல் செய்திருந்தது இருவருக்கும் இடையே நிலவிய மௌனம் அந்த மௌனத்தை கலைக்க அவள் விரும்பி பேச முயன்றாள் உதடுகள் தான் அசைந்தன சொற்கள் உதிரவில்லை அவள் மன முயற்சி எதையும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இளைய பல்லவன் எதையும் இல்லாததால் அவள் உதடுகளின் அசைவை தவறாகவே பொருள் கொண்டான் அந்த வாலிபன் தவறான பொருட்களின் விளைவாக கன்னத்தை தழுவி நின்ற விரல்கள் இரண்டும் சற்றே விலகி அவள் செவ்விய உதடுகளின் மீது தவழ்ந்து பேச வேண்டாம் என்று வலியுறுத்தின அந்த வலியுறுத்தல் அவசியமில்லை அவள்தான் பேசும் சக்தியை அறவே இழந்திருந்தாலே கண்களும் மூடி உதடுகளும் மூடி முகமே விட்டது போன்ற அந்த நிலையின் அபாயத்திலிருந்து விடுதலை அடைய முடியாமல் இருந்த அவள் மனதில் பல பல எண்ணங்கள் பல பல கதைகள் பல பல பழைய கனவுகள் எல்லாம் எழுந்து அர்த்தமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தன அந்த ஓட்டத்தில் அவள் வாழ்விலும் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் வாழ்விலும் சம்பந்தப்பட்ட பாத்திரங்களும் வளம் வந்தார்கள் அப்படி வளம் வந்த சமயத்தில் அவன் இதயத்தை சுற்றி நின்ற பெரும் வளை பாத்திரங்களின் சுழற்சியில் ஒருவர் பின் ஒருவராக தோன்றிய மனிதர்கள் வரிசையில் அவள் தந்தை குணவர்மனும் தோன்றினார் எதற்காக தமிழகம் வந்தாய் எந்த நிலையில் இருக்கிறாய் என்று ஏதோ குற்றத்தை சுட்டி காட்டுவது போல அவள் மனக்கண் முன் எழுந்தது குணவர்மன் முகம் அதன் விளைவாக திடீரென கட்டளை விட்டு எழுந்த காஞ்சனா தேவி ஒரு வினாடி நின்ற இடத்தில் ஸ்தம்பித்து நின்றாள் பிறகு தலையை தானாகவே ஒருமுறை ஆட்டிவிட்டு சரசரவன அறைக்கு குறுக்கே நடந்து தூரத்திலிருந்த சாளரத்தை எட்டினாள் காஞ்சனா தேவி தன் கைகளின் பிடியிலிருந்து சரேலனை எழுந்ததும் அப்படி எழுந்ததால் கன்னங்களிலிருந்து நழுவிவிட்ட தன் கைகளை அவள் எழில்கள் தடை செய்ததும் சிறிதும் லட்சியம் செய்யாமல் கனவேகமாக அவள் தன்னை இடித்து கொண்டு சாளரத்தருகே சென்றுவிட்டதையும் கவனித்த இளைய பல்லவன் சற்றே வியப்பை மட்டுமல்ல வியப்பின் விளைவாக சற்று சுய நிலையையும் அடைந்தான் ஆகவே சாளரத்தை நோக்கி அவனும் நடந்து சென்றான் சாளரத்திற்கு வெளியே மனோகரமான காட்சியை விரிந்து கிடந்தது அந்த இரவில் இயற்கை தன் வனப்பை எல்லாம் சொரிந்திருந்தது கடலில் இருந்து வந்து கொண்டிருந்த காற்று சாளரத்தின் மீது இருந்த பூங்குடியை அசைத்ததால் பூங்கொத்துன்று கடாரத்து பூங்குடியின் நூதலை ஒரு முறை முத்தமிட்டு சென்றது இயற்கையின் அந்த பெரும் கவர்ச்சி அவள் சம்பந்தப்பட்டவரை பயனற்றதாக இருந்தது துன்பமும் கவலையுமே அவள் இதயத்தை சூழ்ந்து கிடந்தன திடீரென அவள் மனதில் காதல் அறுபட்டு கவலை புகுந்து விட்டதை அவள் நின்ற நிலையிலிருந்தே புரிந்து கொண்ட இளைய பல்லவன் அதன் காரணத்தை மட்டும் அறிய முடியாததால் அவளை அணுகி அவள் தோள் மீது தன் கரம் ஒன்றை பொருத்தி காஞ்சனா என்று ஆறுதலை அள்ளிச் சொரிந்த குரலில் அழைத்தான் உம் இந்த பதில்தான் வந்தது அவளிடமிருந்து குரலில் துன்பத்தோடு திடீரென்று ஏன் இங்கு விட்டாய் என்று மீண்டும் வினவினான் இளைய பல்லவன் ஒன்றுமில்லை வெடுக்கென்று வந்தது அவள் பதில் ஒன்றுமில்லாவிட்டால் நீ அங்கேயே உட்கார்ந்திருப்பதுதானே ஆதரவுடன் கேட்டான் அவன் இங்கு நின்றால் என்ன என்றால் அவள் நிற்கலாம் நிற்கலாம் அதுதான் நிற்கிறேன் இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் இளைய பல்லவன் திகைத்தான் இன்பம் அதிகமாகும் போதும் சரி துன்பம் அதிகமாகும் போதும் சரி பெண்கள் வெடுக்கு வெடுக்கு என்று பேசுவார்கள் என்பதை மனோதத்துவ சாஸ்திரத்தில் அவன் கற்றிருந்தான் அன்று ஏட்டில் கற்றான் இன்று அமீரின் வீட்டில் கிடைத்தது அனுபவம் அந்த அனுபவம் வேறொன்றையும் உணர்த்தியது அவனுக்கு அந்த சமயத்தில் அவள் அப்படி பேசியது துன்பம் போல் தோன்றியதே தவிர அது இன்பத்தாலுமல்ல அல்ல இரண்டும் கலந்த விபரீத நிலையால் தான் என்பதை மட்டும் புரிந்து கொண்டான் சோழர்களின் படைத்தலைவன் பஞ்சனையில் தாங்கள் இருவரும் மௌனமாக கொஞ்சி நின்ற நிலைகளில் திடீரென ஏதோ ஒரு துயரத்தின் கதிர் அவள் இதயத்தில் பாய்ந்து விட்டதென்பதையும் அந்த துயரம் ஊடுருவிய என்ப நிலை அவள் இதயத்தை கலக்கிவிட்டிருக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொண்ட இளைய பல்லவன் தன் உணர்ச்சிகளை பூர்ணமாக ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து காஞ்சனா உன் மனோநிலை எனக்கு புரிகிறது உன் இதயத்தை திடீரென துயரம் ஊடுருவி இருக்கிறது அதன் காரணத்தை எனக்கு சொல்லலாம் அல்லவா என்று குரலில் குலைவுடன் கேட்டான் காரணம் ஏதும் அவள் சொல்லவில்லை புது துயரம் பாய என்ன இருக்கிறது நான் இருப்பதே துயரம் தோய்ந்த நிலைதானே என்று பொதுப்படையாக பதில் சொன்னாள் உண்மைதான் உண்மைதான் காஞ்சனா துயரம் ஆபத்து எல்லாமே நம்மை சூழ்ந்திருப்பது உண்மை அதனால்தான் நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் விபரீதமாகவும் நடந்து கொள்கிறோம் என்று துக்கத்துடன் இளைய பல்லவனும் பேசினான் அப்படி என்ன விபரீதமாக நடந்து கொண்டு விட்டோம் இளைய பல்லவனை திரும்பி பார்க்காமல் வெளியே பார்த்தபடி கேட்டால் காஞ்சனா என்னிடம் கலக்காமல் எதையும் செய்து பழக்கமற்ற எனது இளவரசர் என்னை புறக்கணித்து அமீரை துணை கொண்டு ஆபத்து நிறைந்த பாலூருக்குள் செல்கிறார் அதனால் வேதனையடைந்து நான் அமைதி நாடி உன்னிடம் வருகிறேன் நீ என்னை திடீரென உதறி இந்த சாளரத்திடம் வருகிறாய் என்ன காரணம் என்று சொல்லவும் மறுக்கிறாய் எந்த இருவரிடம் என் உயிரையே வைத்திருக்கிறேனோ அந்த இருவரும் என்னிடம் நடந்து கொள்ளும் முறை விசித்திரமாக இல்லையா என்று கேட்டான் இளைய பல்லவன் இதை கேட்ட தேவியின் உள்ளம் சிறிது நெகிழவே அவள் மெல்லத் திரும்பினாள் அவனை நோக்கி உயிர் நண்பரையும் என்னையும் நீங்கள் இப்படி எடை போடுவது சரியில்லை என்று சொல்லவும் செய்தார் ஏன் சரியில்லை என்றான் அது நம்பிக்கையை குறிக்கவில்லை உங்கள் இருவரிடமும் எனக்கு நம்பிக்கை இல்லை என்கிறாயா நம்பிக்கை இருக்கிறது ஆனால் உங்கள் ஆசாபாசங்களை அறுக்கும் அளவுக்கு அந்த நம்பிக்கை வளரவில்லை உங்கள் நண்பர் உங்களை விட்டு சென்றதால் அதற்கு காரணம் உதாசீனம் என்று நினைக்கிறீர்கள் வேறு முக்கிய காரணம் கூட இருக்கக்கூடும் என்று ஏன் நீங்கள் நினைக்கக்கூடாது அவர் போகும் இடம் நீங்கள் போகத்தகாததாக இருக்கலாம் என்று ஏன் முடிவு கட்டக்கூடாது நமக்கு வேண்டியவர்கள் நம்மை சில வேளைகளில் விளக்கும் போது தன்மை அப்படி இருக்கும் என்று ஏன் தீர்மானிக்க கூடாது அதிருக்கட்டும் துயரத்தின் காரணத்தை நான் சொல்லவில்லை என்கிறீர்கள் சொல்லத்தகாததாக இருக்கலாம் என்று நீங்கள் ஏன் எண்ணக்கூடாது அவள் கேள்விகளில் உண்மை பெரிதும் வெளிவிடுவதை கவனித்த இளைய பல்லவன் ஏதும் பதில் சொல்ல முடியாமல் சில வினாடிகள் திணறினான் பிறகு பேச முற்பட்ட போதும் என்னிடம் சொல்ல சொல்லத்தகாதது என்ன இருக்க முடியும் இத்தனைக்கு பிறகு என்று மெல்ல மெல்ல இழுத்து சங்கடத்துடன் பேசினான் இத்தனைக்கு பிறகு என்று அவன் எதை குறிக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாலாதலால் மெல்ல புன்முறுவல் செய்தாள் அந்த இன்ப புன்முறுவலிலும் ஓரளவு துன்பம் தோய்ந்து கிடந்தது அந்த இன்ப புன்முறுவலை தொடர்ந்து உதிர்ந்த அவள் சொற்களில் காதலும் வருத்தமும் கலந்து ஒழித்தன நாம் இருவரும் அங்கே என்று கட்டிலை சுட்டிக்காட்டினாள் அவள் ஆம் உட்கார்ந்திருந்தோம் என்று அவன் பூர்த்தி செய்தான் வாசகத்தை நான் மெய் மறந்திருந்தேன் என்றாள் நானும் தான் என்றான் இளைய பல்லவன் அனபாயர் விட்டு குறித்து ஆமாம் நான் துயரடைந்தேன் நான் அமைதியளிக்க முயன்றேன் ஆமாம் அந்த நிலையில் அந்த நிலையில் சுயநிலை மறந்தேன் ஓஹோ அப்படியா எண்ணங்கள் சுழன்றன என்ன எண்ணங்கள் தந்தையை பற்றிய எண்ணங்கள் என்றால் காஞ்சனா தேவி துயரத்துடன் அவள் பேதை உள்ளத்தை அப்பொழுதுதான் அவன் புரிந்து கொண்டான் அடுத்தடுத்து நேர்ந்த துரித நிகழ்ச்சிகளால் அவள் தந்தையை அனைவரும் மறந்துவிட்டதை அப்பொழுதுதான் எண்ணி பார்த்தான் அவன் அந்த எண்ணத்தின் விளைவாக ஆம் ஆம் உன் தந்தையை மறந்து விட்டோமே அவர் இப்பொழுது எங்கிருக்கிறார் என்று வினவினான் அதிர்ச்சியுடன் எனக்கு தெரியாது என்றால் காஞ்சனா தேவி என்னது உனக்கு தெரியாதா ஆமாம் தெரியாது என்றால் காஞ்சனா தேவி கவலையுடன் நீயும் அவரும் எப்பொழுது பிரிந்தீர்கள் என்று மீண்டும் கேட்டான் அவன் நீங்கள் என்னை விட்டு பிரிந்த அன்று இரவே வீமன் வீரர்கள் என்னை அழைத்துப் போனதுமா ஆம் நீங்கள் வீரர்களுடன் சென்ற அரை ஜாமத்திற்கெல்லாம் அனபாயர் அந்த இல்லத்தில் தோன்றி என்னையும் தந்தையையும் பணிப்பெண்களையும் அவசர அவசரமாக அழைத்துக் கொண்டு வெளியேறினார் எங்கள் பெட்டி பேழைகளும் துரிதமாக அவருடன் வந்த வீரர்களால் அப்புறப்படுத்தப்பட்டன வெளிநாட்டு பிரமுகர் வீதியின் முகப்பிலேயே நான் வேறு தந்தை வேறு பணிப்பெண்கள் வேறு வேறாக வெவ்வேறு திக்குகளை பிரித்து அழைத்துச் செல்லப்பட்டோம் இரண்டு நாட்கள் நான் சிறைக்காவலன் ஒருவன் இல்லத்தில் தங்கியிருந்தேன் மறுநாள் காலை அனபாயர் வந்து உங்கள் விசாரணை பற்றி கூறினார் அவசர அவசரமாக என்னையும் அழைத்துக்கொண்டு கொண்டு நீதிமண்டபம் வந்தார் பிறகு நடந்ததை நீங்கள் அறிவீர்கள் ஆனால் தந்தை எங்கிருக்கிறார் என்ன ஆனார் என்பது எனக்கு புரியவில்லை அமீரின் பாதுகாப்பில் இருப்பதாக சீன கடலோடியிடம் அனபாயர் கூறியதுதான் எனக்கு தெரியும் இந்த பாலூரில் தந்தையை எங்கு தங்க வைத்திருப்பார் அனபாயர் இதற்கு திடமான பதில் எதையும் இளைய பல்லவனால் கூற முடியவில்லை அனபாயன் போக்கு எதுவும் யூகிக்க முடியாத புதிராக இருந்தது அவனுக்கு ஆகவே அவன் காஞ்சனா தேவிக்கு சொன்ன பதிலில் உணர்ச்சி இருந்ததே ஒழிய தெளிவு சிறிதளவும் இல்லை காஞ்சனா உன் தந்தையை அனபாயர் எங்கு தங்க வைத்திருக்கிறாரோ எனக்கு தெரியாது நான் பாலூரில் கால் வைத்த நாளாக நேரிட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் பிரம்மையை ஊட்டக்கூடியனவாகவே அமைந்திருக்கின்றன கனவில் நடப்பது போல் நிகழ்ச்சிகள் துரிதமாக நடந்திருக்கின்றன நாம் அனைவரும் வெறும் பதுமைகள் போல் அனபாயரால் நடத்தப்பட்டிருக்கிறோம் அவர் இயக்கும் வழியில் நாம் இயங்குகிறோம் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக சொல்லுவேன் அனபாயர் உடலில் உயிர் இருக்கும் வரை உன் தந்தைக்கு ஆபத்து எதுவும் இல்லை ஆனால் உன் தந்தை இருக்கும் இடத்தையோ அனபாயர் இந்த இரவில் எதற்காக எங்கு போயிருக்க ார் என்பதையோ என்னால் யூகிக்க முடியவில்லை என்று உணர்ச்சி ததும்ப கூறி பெருமூச்சு விட்டான் இளைய பல்லவன் அவ்விருவரும் யூகிக்க முடியாத ஏன் கனவிலும் நினைக்க முடியாத மிகவும் ஆபத்தான இடத்தை தான் அந்த சமயத்தில் அனபாயன் அணுகிக் கொண்டிருந்தான்